வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் என்ன பார்த்துட்ருக்கோன்னா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான அந்த இம்பார்ட்டன்ட் தெய்வம், இஷ்ட தெய்வத்தை பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை செழிப்படையும், மேன்மை அடையும். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் தெய்வத்தை பா தெரிஞ்சுக்கிட்டு நெய் தீபம் ஏற்றலாம், மனசார நினச்சி வழிபடலாம், சூடம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை செழிப்படையும். அடுத்து நம்ம எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ திருவோணம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் சரி, இன்டர்வியூ போகும்போதும் சரி, வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், இது வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களும் சரி, அப்போது அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கும்பிட்டு போக வேண்டிய தெய்வம், வழிபட்டுட்டு போக வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஹயக்ரீவர். சரிங்களா? இந்த பேர் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியலாம் சில பேருக்கு. விஷ்ணு பெருமானுடைய உருவம் தான், சரிங்களா, அவதாரம் தான். ஸோ விஷ்ணு பெருமானுடைய நீங்கள் வந்து டேரெக்டாக கும்பிட்டா ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா அவருடைய அவதாரமான அந்த ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபட்டாலும் சிறப்பு. ஸோ ஃபோட்டோ கிடைக்கி, வெளியிலையும் ஃபோட்டோஸ் கிடைக்கி, நெட்லேயும் கிடைக்கி. அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செல்ஃபோனில் வச்சுக்கலாம், ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம், பத்தி ஏற்றலாம், சூடம் ஏற்றலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபட்டு போனீங்கன்னா உங்களுடைய அந்த காரியம் நல்லபடியாக வெற்றி அடையும்.